வாக்குத்தங்கள் வந்து நமக்கு நம்முடைய தகுதியை பார்த்தோ இல்லை நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்தோ நமக்கு வர்றதே இல்லை ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு வாக்குத்தத்தை கற்ற நமக்கு கொடுக்கும்போது அதை சில நேரத்தில் நம்புகிற அளவுக்கு கூட இருக்காது நீங்கள் யோசிப்பனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வாக்குத்தத்தை கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சின்ன வயசு அந்த வாக்குத்தத்தை சொன்னால் தங்களுடைய சகோதரர்கள் தம் மேலே பொறாமப்படுவாங்கன்ற அந்த நாலேஜ் கூட இல்லை அந்த வாக்குத்தம் எவ்வளவு பெருசு அந்த வாக்குத்தினுடைய தன்மை என்ன அது கூட தெரியல ஆனால் வேதம் சொல்கிறது அந்த வாக்குத்திற்கு குறித்த அறிவே இல்லைன்னா கூட கற்று சொன்ன வாக்குத்தம் அவனுடைய தலையின் மேலே அப்படியே நடந்தது அதனால சில நேரத்தில் இந்த ஜபத்தில் இருக்கிற சிலருக்கு வாக்கு பேசப்படும் போது தான் அப்படின்ற ஒரு ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கலாம் ஆனால் சிலருக்கு வந்து அதை கூட தன்மை இல்லாமல் இருக்கலாம் இதெல்லாம் எனக்கு எங்கே நடக்க போகுது இதெல்லாம் எனக்கு சொல்லப்படுற வார்த்தையில் இதுக்கு வேற யாரோ ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு சில நேரத்தில் வாக்குத்தங்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட விடலாம் ஆனால் நான் நம்புகிறேன் இல்லை இல்லை அவருடைய வார்த்தையை நீங்கள் காதலே கேட்டு அதை விசுவாசிப்பீர்களே ஆனால் அதற்கு சூழ்நிலை இருந்தாலும் இல்லைன்னாலும் அது மனுஷ வார்த்தை இல்லை அது கத்தர் வார்த்தை அதனால் ஆமென்றும் ஆமேன் என்றும் அப்படியே நடக்கும் அது அல்லையா ஆனால் வாக்குத்தத்தத்தெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து நீங்கள் வந்து தூரத்தில் கண்டு அதை கட்டி அணைச்சிக்கணும் அப்படின்னு பைபிள் சொல்லுது இன்றைக்கு இந்த பலிபிடத்தில் நிற்கிற நான் வந்து என்னுடைய தகப்பனாருடைய சம்பாத்தியத்தில் நான் உண்மையிலே நான் பிழைக்கல என்னுடைய படிப்பில் நான் பிழைக்கவே இல்லை என்னுடைய அறிவில் நான் பிழைக்கவே இல்லை ஆனால் இன்று நான் பிழைத்திருக்கிறது இந்த வார்த்தையினால் நான் பிழைச்சிரு ஸோ இந்த வார்த்தை வந்து இந்த வார்த்தை என்னை உருவாக்கிருச்சு இந்த வார்த்தை எனக்கு நிறைய கொடுத்துருச்சு இந்த வார்த்தை வந்து யாருமே கற்றுக் கொடுக்காத நிறைய பாடத்தை இந்த வார்த்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது யாரும் சொல்லி தரல டீச்சர்ஸோ இல்லை எனக்கு முன்பாக இருந்த நிறைய தலைவர்களோ சொல்லி கொடுக்க முடியாததை கூட இந்த வார்த்தை சொல்லி கொடுத்துச்சு எப்பெல்லாம் பிரசங்கம் பண்ணுறதோ ஆயிரம் பேர் சர்ச்சில் இருந்தாலும் அந்த வார்த்தை பலிபிடத்துலேருந்து வரும்போது நான் எனக்கு ஒருத்தனுக்காக தான் எடுத்துக்குவேன் நான் ஒருத்தனுக்காக தான் எடுத்துக்குவேன் அந்த வார்த்தை அப்படியே புறப்பட்டு அப்படியே எங்கேயும் விழாம முதல்ல ஏன் இருதயத்துக்குள்ளே விழுற மாதிரி எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான் அந்த வார்த்தையை கேட்கும்போது அழுவேன் அந்த வார்த்தையை கேட்கும்போது சிரிச்சுருக்கிறேன் அந்த வார்த்தையை கேட்கும்போது டான்ஸ் பண்ணியிருக்கிறேன் தனியா அந்த வார்த்தை வந்து உண்மையிலேயே போய் சொல்லவே இல்லை அதனால் ஆண்டவருடைய பிள்ளைகளை மனிதன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைனாலும் உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய் இந்த இருபத்தி ஓரு நாட்களும் ஆண்டவர் உங்கள் நிலத்தில் அந்த விதையை போட்டுட்டாரு கண்டிப்பாக ஒரு நாள் முளைக்கும் கண்டிப்பாய் ஒரு நாள் மரமாய் மாறும் ஒரு நாள் அது கண்ணி தரும் அதை கண்ணி தரும் நீங்கள் நானும் சொல்ல வேண்டியது எல்லாம் என்ன அப்படின்னா நான் நம்புற ஆண்டவரே நான் நம்புற ஆண்டவரே நூறு சதவீதம் நம்புற ஆண்டவரே ஏன் அப்படின்னா ஆண்டவரை பொறுத்த அளவில் எப்போ வேணாலும் எதை வேணாலும் மாத்துவார் ஆமேன் அவர் உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவருமாயிருக்கிறார் அவரால் முடியாதது எதுவுமே இல்லை இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக போய் நிற்கும் போது இந்த இடத்துல ஒரு வழி இருக்கும்னு யாராவது கெஸ்ட் பண்ணிருப்பாங்களா கெஸ்ட் பண்ணிருப்பாங்களா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி யாருக்காவது அப்படி நடந்திருக்குதா எதுவுமே இல்லை ஆனால் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் தெரியுது அங்கே அவ்வளோ பெரிய வழி இருக்கிறது சில நேரத்தில் பிரச்சனைக்கு முன்பாக உங்களுக்கு நிற்கும்போது அங்கே எந்த வழியுமே உங்கள் கண்ணுக்கு தெரியாது அங்கே வழி இருக்கிறது மாதிரி ஒரு சின்ன எவிடன்ஸ் கூட அந்த இடத்துல இருக்காது இல்லை ஒரு நாலேஜ் கூட இருக்காது இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பிரச்சனையில் இருந்த நிறைய பேருக்கு அந்த வழி திறந்திருக்கவே திறந்திருக்காது ஆனால் ஆண்டவர் உங்கள் கூட இருப்பார் வழியே இல்லாத இடமா இருந்தாலும் உங்களுக்காக வழியை திறப்பதற்கு கத்தர் வல்லவராக இருக்கிறார் இந்த உலக வரைபடத்தில் எட்டு திசை இருக்காமா எட்டு திசை ஆண்டவர் சொல்றாரு ஒரு வழி உனக்கு அடைந்தால் கத்த நமக்காக என்ன பண்ணுவாராமா ஏழு வழி அப்ப நான் வந்து கேட்டேன் ஆண்டவரே எட்டு திசை இருக்கின்றாருங்களே அப்ப இன்னொரு திசையில் என்ன அப்படின்னு அப்ப ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு இன்னொன்றுல தான் நான் நிக்கிறேன் நானே வழியும் சத்தியமும் அதனால நான் நம்புகிறேன் நமக்கு எந்த பாதையும் யாருமே கத்தர் திறந்த பாதையை அடைக்கவே முடியாது உங்களுக்கு முன்பாக ஒரு தடை இருக்கலாம் பல ஆண்டுகளாக இருக்கலாம் நான் நம்புகிறேன் அது தடைன்னு நினைக்காதீங்க அதுல ஆண்டவர் உங்களை கடக்க பண்ணணும்னா அந்த தடையை எடுத்துருப்பார் இப்போ ஆண்டவர் வந்து வெயிட் பண்ண சொல்கிறாரு அந்த தடை நமக்கு பெரிய மலையை போல இருந்தாலும் பெரிய பருவதமே நீ எம்மாத்திரம் செர்வாவேலுக்கு முன்பாக சம பூமியாவாய் கத்திர உங்களுக்கு முன்னாடி போது நான் நம்புகிற தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன்னே கடந்து போவார் ஸோ அந்த காலம் அந்த நேரம் வரும்போது நான் நம்புகிறேன் நீங்கள் ரோடெல்லாம் போட வேண்டாம் நீங்கள் கோடெல்லாம் போட வேண்டாம் சிலர் சொல்லுவாங்க நீங்கள் கோடு போட்டால் தான் ஆண்டவர் ரோடு போடுவாருன்னு அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது அவர் கோடும் போடுவார் அவர் ரோடும் போடுவார் இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல இந்த யுத்தம் என்னுடையது நீங்கள் சும்மா இருங்க நீங்கள் என்ன மாறுங்க சும்மா அதான் நமக்கு கஷ்டம் நம்மளால் சும்மா மட்டும் இருந்துடவே முடியாது நம்மளால் எவ்வளோ முயற்சி எடுக்க முடியுமோ எல்லாத்தையுமே எடுத்துருவோம் ஆனால் ஒன்று நினச்சிக்கோங்க நடுகிறவனாலும் அல்ல நீர் பாய்ச்சிக்கிறவனாலும் அல்ல விளைய செய்கிற கர்த்தராலே சில நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அவர் திறக்கிற வரைக்கும் நம்ம வந்து சும்மா தான் இருக்கணும் நீங்கள் நம்ம நிறைய நேரத்தில் மாம்சத்தில் பிரயாசப்படுவதற்கு பிசாசு உங்களை உந்தி தள்ளிட்டே இருப்பான் நீ எடு நீ முயற்சி எடு நீ யாரையாவது ஒருத்தரை போய் பாரு நீ ஏதாவது ஒரு காரியத்துக்காக வழக்காடு நீ இப்படி இருந்தா எப்படி நான் நம்புகிறேன் நம்முடைய யுத்தம் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல அந்தகார லோகாதிபதிகளோடும் துறைத்தனங்களோடும் நமக்கு போராட்டம் உண்டு அப்போ நீங்கள் போராடவே கூடாது இன்று காலையில் நான் எழும்புனதிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி தரணும்னு சொன்னது நீங்கள் போராடாதீங்க நீங்கள் போராடாதீங்க நீங்கள் வழக்காடாதீங்க நான் என்ன நம்புகிறேன் நான் சொல்றது சொல்கிறது நான் உனக்காக வழக்காடுவேன் அதான் தேவனுடைய மனுஷன் சொல்லும்போது சொல்கிறான் இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்கிறதற்கு எங்களுக்கு பலன் இல்லை போகிற வழி இன்னதென்று எங்களுக்கு தெரியாது ஆனால் நாங்கள் யாரையே நோக்கி பார்க்குறோன்னா உங்களையே நோக்கி பார்க்குறோம் நான் நம்புகிற அத்தனை லட்சம் அவனுக்கு முன்பாக இருந்தாலும் ஜெயத்தை கத்த தந்தாரா இல்லையா தாவிது கோலி தாவீது வந்து சவுல் ராஜா அவனுக்கு முன்னாடி இருக்கிறாரு இவங்க குகைக்குள்ள இருக்காங்க இவனோட ஒரு டீம் இருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இது உனக்கு சரியான நேரம் இந்த நேரத்தை வாக்கிய பண்ணினது யாரு கத்தர் டைம் சில நேரத்தில் சில வக்கீலோ சில போலீஸோ சில அரசியல் தலைவர்களோ சில பெரிய வாழ்க்களோ நம்ம இடத்துல வந்த அந்த பிரச்சனைக்காக நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லும்போது நம்ம நிறைய பேர் நான் கத்தரே அனுப்பியிருக்கார் சண்டை போடுறதுக்கு கத்தரே அனுப்பியிருக்காங்க வழக்காடுறதுக்கு கேஷை போடுறா ஏசு வழியை திறந்தா இருப்பார் என் ஜபத்தை கேட்டு ஒரு தூதனை அனுப்பின மாதிரி இந்த அரசியல் தலைவரை அனுப்பிட்டார் நான் நம்புகிறேன் இல்லை இல்லை சில நேரத்தில் நமக்கு இப்படி தான் மதீனமாக நம்ம செயல்படுவோம் யாராவது ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ண வரும்போது சிலர் அவங்களையே பிடிச்சிக்குவாங்க பாருங்கள் அவங்கள கடவுளை அனுப்புகிற மாதிரி கத்தரை மறந்துடுவாங்க அவங்கள பிடிச்சிவாங்க ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் எப்போவுமே மனுஷனோட போராடுறதுக்கு நீங்கள் தூரத்தில் தான் நிற்கணும் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் முடிஞ்ச வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் நீங்க பதிலே சொல்லக்கூடாது ஆமேன் கேட்கல பதிலே சொல்லக்கூடாது பதிலே சொல்லக்கூடாது ஆனால் உங்க நாக்கை பிடுங்குறதுக்கு உங்க வாயை புடுங்கிறதுக்கு தொண்டை வரைக்கும் வார்த்தை வந்தா கூட அப்படியே முழுங்கிட்டு அமைதியா சரி நீங்கள் அமர்ந்திருந்து இப்படி மட்டும் இருங்க நான் உங்க எதிரிக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவதற்கு ஆமே சொல்லுங்கள் கர்த்தர் வீட்டை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா விருதா நம்ம வந்து நம்முடைய சுயத்தில் போராடுறது மாம்சத்தில் போராடுறது எப்போவுமே நமக்கு டேஞ்சர் தான் மனைவியினிடத்தில் கூட மாம்சத்தில் போராடக்கூடாது கணவனாரிடத்தில் மாம்சத்தில் போராடக்கூடாது நமக்கு கீழே வேலை செய்கிறவங்கள்ட்ட கூட மாம்சத்தில் போராடக்கூடாது எனக்கு அதிகாரம் இருக்குது எனக்கு வந்து நான் தான் க சம்பளம் கொடுக்குறேன் அவங்க எனக்கு வேலையாளு அப்படின்னு நினச்சிடக்கூடாது சத்துரு இருந்து யார் மூலமாக கிரிய செய்கிறான்னே தெரியாது அதனால எப்பவுமே மாம்சத்தில் எந்த முடிவையும் ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா அது லேட்டானா கூட பரவாயில்ல இல்லை இந்த இடத்துல இந்த பதில் சொல்லலைன்னா நமக்கு அது காரியம் மாறிடும் நான் நம்புகிறேன் ஆண்டவர் ஒரு புள்ளியை வச்சாருன்னா அதை மாத்துறதற்கு அதிகாரம் ஒருவருக்குமே கிடையாது ஸோ இன்றைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் நான் ஒரே ஒரு ஜபம் மட்டும் நீங்கள் பண்ணணும் ஆண்டவரே இனி நான் மாம்சத்தில் நான் முயற்சி எடுக்க மாட்டேன் எனக்கு தெரியும் இந்த ஜபத்தில் யாரோ ஒருத்தர் நீங்கள் மாம்சத்தில் முயற்சி எடுத்து தோற்று போய் வந்திருக்கிறீங்க நல்லா நினச்சிக்கோங்க எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேலே நம்ம கூட நிற்க முடியாது நமக்கு உதவி செய்ய கேக்கல நமக்கு உதவி செய்ய முடியாது அது அவங்க எவ்வளவு பெரிய ஆட்களா வேணாலும் இருக்கலாம் எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகளா வேணாலும் இருக்கலாம் ஆனா நிக்க முடியாது முடியாது நீங்க தனியா தான் டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும் நீங்க தனியாக தான் போக வேண்டியது இருக்கும் சில நேரத்துல நம்ம பண்ற மதியினை என்ன தெரியுமா இவங்க போய் நின்னா சரியாயிரும்னு நினைப்போம் ஆனா அவங்க போய் நின்னா தொண்ணூறு பேருக்கு சரியாயிரும் தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு சரியாயிடும் ஆனால் உங்களுக்கு மட்டும் சரியாகாது ஏன் அப்படின்னா ஆண்டவர் சொல்லுவார் நான் தானே உனக்கு சரி பண்ணணும் இன்னொன்று மனிதன் சில நேரத்தில் சரி பண்ணுவதும் நமக்கு டான்சர் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களால சரி பண்ண முடியாது ஆனால் கர்த்தருடைய ஆசிர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் அதனோடு அவர் வேதனையை அப்படின்னா அவர் செய்கிறத செய்து முடிக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார் ஆமேன் எத்தனை பேர் தீர்மானம் எடுக்கிறீங்க நான் இனி மாம்சத்தோட யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசுறாரு வேண்டாம் மகனே நீ விட்டுரு நீ போராடாத நீ வழக்காடாத நீ சண்டை போடாத நீ அமைதியாயிரு நீ எதுவும் பண்ண வேண்டாம் இதுவரையிலும் நீ வழக்காடுனதுனால நடக்கல சில நேரத்தில் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா ரெண்டு வார்த்தை பேசுனாதான் நல்லா இருக்கும் இல்லை அப்படின்னா நம்ம தப்பு பண்ணது மாதிரி ஆயிருமே நம்ம தப்பு பண்ணது மாதிரி ஆயிருமே இல்லை நம் நான் ஒன்று நினைக்கிறேன் உங்களை தப்பான்னு நினைக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க எவ்வளவு நல்லா சொன்னாலும் உங்களை தான் நினைக்க போறாங்க அதனால நீங்க எல்லாம் வேண்டாம் உங்களை நீங்க நிரூபிக்க வேண்டாம் நல்ல வேணும்னு நிரூபிக்க வேண்டாம் ஆனா ஆண்டவர் சொல்றாரு நீ எங்க இருந்தாலும் முருதகாய் நீ ராஜாவை காப்பாத்தினது உண்மை பத்திரத்துல எழுதப்பட்டது உண்மை ஆனா அங்கீகாரம் உனக்கு கிடைக்கல அதற்கான உயர்வும் உனக்கு கிடைக்கல உனக்காக யாரும் பரிந்தும் பேசலை நீயும் போய் நான் இப்படி செஞ்சனேன்னு சொல்லலை ஆனால் ஒரு நாள் அந்த மனுஷனுக்காக தூக்கத்தையே கலைச்சார்ல ராஜாவுடைய தூக்கத்தையே கலைச்சார்ல அப்ப நான் சொல்றேன் உங்களுக்காக யார் வழக்காடணும் உங்களுக்காக யார் சொல்லணும் நீ ஒன்றுமே சொல்ல வேண்டாம் கத்தர் உங்களுக்கு உதவி செய்யணும்னு பண்ணுவார் அங்க உங்களுக்காக கிரிய செய்வார் என் தேவன் பெரிய தேவன் சாதாரணமானவரே அல்ல அலையில அப்போ நம்ம யார்கிட்டையும் போய் நல்லவங்கன்னு என்ன பண்ணிட முடியாது நிரூபிச்சிடவே முடியாது நிரூபிச்சிடவே முடியாது எனக்கு தாங்க அப்படின்னு கேட்டறவே முடியாது அப்போது எல்லாத்தையும் யார் கையில் அப்படின்னா அண்டவரே உங்கள் கையிலையே நான் கொடுக்குறேன் உங்கள் கையிலையே நான் கொடுக்குறேன் அப்படி கத்தர் உங்களை வச்சிருக்கிறாருன்னா கூட நீங்கள் சந்தோஷப்படுங்க ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ள பலத்த கைக்குள்ள என்னை உயர்த்த போகிறது நிச்சயம் என்னை ஆசிர்வதிக்க போகிறது நிச்சயம் என் தலையை நிம்மர பண்ண போகிறது நிச்சயம் என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போகிறது நிச்சயம் என்னை பகைத்தவர்கள் வெறுத்தவர்களுக்கு முன்பாக என் தலையை நிம்மரப் பண்ண போகிறது நிச்சயம் என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று என் பகைஞன் பார்க்க போகிறது நிச்சயம் நிச்சயம் ஒரு நாள் நடக்கும் அது வரையிலையும் மாம்சத்தில் எந்த முயற்சியும் நான் எடுத்துடவே கூடாதுப்பா ஒரு ஜபத்தை மட்டும் பண்ணிடலாமா இனி என் மாம்சத்தில் எந்த முயற்சியும் நான் எடுத்துடக்கூடாது என்னை தடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே என்னை தடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே ஒரு நிமிஷம் அப்படியே பாருங்கள் எனக்கு இந்த பலிபீடை ரொம்ப பிடிக்கும் இந்த பலிபீட ரொம்ப பிடிக்கும் நான் வந்து நிறைய நேரத்தில் ரொம்ப களைப்பாக இருக்கும்போது ஒரு பேனரை தூக்கி அப்படியே வச்சுட்டு இங்கேயே படுத்து தூங்குவேன் நான் ரொம்ப அழுது இருக்கிறேன் என்னுடைய குடும்பத்தை கட்டுவதற்கு கூட நான் வந்து இந்த பலிபீடத்தை பிடிச்சி கெஞ்சி இருக்கிறேன் என் மனைவியை நடத்துகிறதுக்கு எனக்கு வந்து கிருபை வேணும் என் பிள்ளைகளை நடத்துறதுக்கு எனக்கு கிருபை வேணும் எல்லாத்தையும் இங்கே தான் பெற்றுக்கிட்டு இருக்கிறேன் எல்லாமே இங்கே தான் எனக்கு உதிக்கப்பட்டிருக்கிறது அப்போது ஒரு தேவனுடைய பிள்ளை சண்டை சமாதான குறைவு பிரச்சனைன்னு வந்த உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாமா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிடலாமா அவங்கள்ட்ட சொல்லிடலாமா இவங்கள்ட்ட நிறையா அப்பா அப்பாங்களுக்கு அம்மாங்களுக்கு பிள்ளைங்க மேலே பாசம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா ஏதாவது ஒன்றுன்னா எனக்கு ஆமாம் இவர் பெரிய கலெக்டர் உடனே அவர் வந்துடுவார் எனக்கு ஃபோன் பண்ண அவனுக்கு ஃபோன் பண்ண நீங்கள் எதுக்கு அப்படி சொல்கிறீங்க உங்கள் பிள்ளைகளை வீட்டை விட்டு அனுப்பும்போது எனக்கு ஃபோன் பண்ணுன்னு யாரும் சொல்லக்கூடாது எனக்கு பண்ணாத கத்த சமூகத்தில் முழங்கால் படின்னு சொல்லணும் நான் ஆதரவு தர்றேன் நான் உனக்காக பேசுகிறேன் எங்கள் குடு ஃபோனை இன்னும் கொஞ்சம் சண்டையை உண்டு பண்ணுறதுக்கா எங்கள் குடு ஃபோனை கொஞ்சம் இது எதுக்கு நீங்கள் ஃபோனை அப்படி கேட்டால் கொடுக்காதீங்க நீங்களாகவே முடிஞ்ச அளவுக்கு சம்ம சமாளிச்சுருங்க அடுத்தவங்க கையில் கொடுத்து இன்னொரு பிரச்சனையும் தலையில் எதுக்கு போய் சுமக்குறீங்க அதனால எப்பவுமே ஆண்டவருடைய பிள்ளைகளே இங்கே இருக்கிற நிறைய தகப்பனார் தாயார் உங்கள் பிள்ளைங்க வருத்தத்தில் இருக்கலாம் உங்கள் பிள்ளைகளுடைய குடும்பம் ரொம்ப கஷ்டமானதாக இருக்கலாம் கணவனார் புரிஞ்சுக்காமல் இருக்கலாம் மனைவி புரிஞ்சுக்காமல் இருக்கலாம் உடஞ்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்கலாம் நான் நம்புகிறேன் உங்கள் பிள்ளைய வேற எங்கேயும் போ சொல்லாதீங்க நீ ஆண்டவர் சமூகத்துக்கு போப்பா நீ முழங்கால் படியெடுப்பா நான் நம்புகிறேன் எவ்வளவு கடினமான இருதயமானாலும் என் கர்த்தரால திறக்க முடியாத கடினமான இருதயம்னு ஒன்றுமே கிடையாது அதான் அப்போஸ் நான் பவுல் சொல்லும் போது நான் ரொம்ப பக்தி வைராக்கியம் உள்ளவன் யூத குலத்தை சேர்ந்து ரொம்ப பக்தி வைராக்கியம் எல்லா எல்லா டேலண்டும் இருக்கு வரும்போதே குதிரையில தான் வந்தாரு தன்னுடைய கையில வரும்போதே பத்திரத்துல கையெழுத்து வாங்கி நான் அரஸ்ட் பண்ண போறேன்ற சுருள் கையில இருக்குது அதிகாரம் இருக்குது கமாலியல் பாதத்தடியே கல்வி கற்றவன் படிப்பு இருக்குது திறமை இருக்குது அதிகாரம் கையில் இருக்குது எல்லாமே இருக்குது நெஞ்சு அப்படியே கனத்து இருக்குது எவன்டா அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி அவ்வளவு கல்லான இருதயத்தை ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதை சதையாக மாத்தினார்ல ஆண்டவர்கிட்ட பார்த்து கேட்குறேன் நீர் யார் நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் அப்போ ஆண்டவர் அவனை பார்த்து கேட்குறாரு முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாக ஆண்டவரே நான் என்ன செய்யணும் போ நேர்த்தருக்கு போ அவ்வளவு கடினமான இருதயமான அந்த மனுஷனுடைய இருதயத்தையே மாற்ற முடியும்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற கடினமான இருதயத்தை மாற்றுறதற்கு எவ்வளவு நேரமாகும் எவ்வளவு நேரமாகும் அதனால ஒரு தீர்மானம் இன்னைக்கு எடுக்க போகிறோம் ஆண்டவரே இனிய சுயத்தில் நான் என்ன பண்ண மாட்டேன்னா போராடவே மாட்டேன் போராடவே மாட்டேன் பத்து இடத்துல நான் ஜெயிச்சிட்டேன் அதனால நான் போராடுவேன்னு சொல்லாதீங்க உங்கள் வலை பத்து இடத்துல மீனை கொடுத்துருக்கலாம் இல்லை இந்த இடத்துல போட்டால் மீன் வந்துடும் சொல்லி இந்த கெஸ்ஸிங் இருக்குது பாருங்களேன் நம்ம நிறைய நேரத்தில் கெஸ்ஸிங்களை அடிக்கவே முடியாது திறமையில ஒன்றும் பண்ணிடவே முடியாது ஆனா எப்பவும் என் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா அவருடைய கிருபையிலேயே கண்ணை மூடி நான் தோற்று போய் தான்ப்பா வந்திருக்கிறேன் பாஸ்டர் சொல்றதெல்லாம் உண்மைதான் என் மாம்சத்துல கொஞ்சம் முயற்சி எடுத்துட்டேன் எனக்கு கோபம் வராதா பாஸ்டர் எனக்கு கோபம் வராதா நான் ஒரு புழு மாதிரி இருந்தேன் அப்படியே குத்த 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 என்னை காப்பாற்றிக்காவது நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன்னா நான் அதைத்தான் தான் பாஸ்டர் வேற எதையுமே பண்ணல என்னை கொஞ்சம் காப்பாற்றிக்கிறதுக்காக தான் நான் ரியாக்ட் பண்ண தப்பா இதை கூட நான் செய்யக்கூடாதா ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா நீ உபத்திரவப்பட்டது உனக்கு கெட்டது இல்ல இந்த நுகத்தை வச்சது மனுஷன் நான் தான் இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல சொல்லுங்க கையை உயர்த்தி இனி ஆண்டவரை உங்க கைய மட்டுந்தான் உங்க முகத்தை மட்டும்தான் இனி மாம்சத்துல எந்த முயற்சி நான் எடுக்க மாட்டேன் சொல்லுங்க சொல்லுங்க நிறைய பேருக்கு இல்ல இல்லை பாஸ்டர் இவ்வளோ தூரம் நான் வந்துட்டேன் இனி மாம்சத்தில் முயற்சி எடுக்கலைன்னா அது நல்லா இருக்காது பரவாயில்ல அது என்ன விளைவு வந்தாலும் நான் இன்னையோடு விடுறேன் என்னுடைய யுத்தம் இது என்னுடைய யுத்தம் அல்ல இது கர்த்தருடைய யுத்தம் கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார் நான் சும்மா இருப்பேன்